ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்னா அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேத்து கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் வெள்ளை கலர் வண்டி தான். அதை சொன்னது யார் யாருன்னு பார்க்கலாமா? அனிதா, அருணா அண்ட் அஸ்வினி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நிறைய பேர் ஆஷ் கலர் வண்டின்னு சொன்னீங்க, அது தவறான பதில். அதுக்கு தான் நீங்க வீடியோவை சரியா பாருங்க, சரியா? அது வெள்ளை கலர் வண்டி தான். சரி, இன்னைக்கு நீங்க எபிசோட ஃபுல்லா பார்த்துட்டு நமக்கு பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க நம்ம கிராமத்துக்கு அதற்குள்ள போலாம். நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோச்சாமா படுத்துக்கிறேன் உன் மடியில் நானும்.
ஏய் ஜோதி, ஜோதி,
காஞ்ச மிளகா போல அட இருக்கிறேன்னு நானு, என் மனசு பறிச்சு நீயும் என்ன மீன் போல ஆஞ்சு, என்ன மீன் போல ஆஞ்சு, என்ன மீன் போல ஆஞ்சு.
இவ ஒரு பைத்தியக்காரி, கண்ட நேரத்துல காதுல மாட்டிக்கிட்டாரேடா. டாடி முதல்ல ஏறி.
என்னம்மா ஒரு பாட்டு கூட நிம்மதியா கேட்க விட மாட்டியா? என்ன பிரச்சனை உனக்கு?
அடியே, இப்ப பாட்டு தானே முக்கியமோ? அம்மா ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கேன்டி.
என்ன விஷயம் சொல்லு.
ஏய், உன் பாண்டி மாமா எங்க புறப்பட்டு போயிருக்காண்டி தனியா. எங்க போறான்னு தெரியலடி. முக்கியமான விஷயமா போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
அட போமா, அவர் எங்க போயிட போறாரு? அவர் ஃப்ரெண்டை யாரையாவது பார்க்க தான் போறாரு, வேற எங்க போயிட போறாரு? இதெல்லாம் ஒரு விஷயமா? போமா, நான் பாட்டு கேட்கணும்.
அடியே அப்படி இல்லடி, ஏதோ ஒரு விஷயம் இருக்குடி. அவன் மூஞ்சே சரியில்லை தெரியுமா? ஒரு மாதிரி ஏதோ கோவமா ஏதோ ஒரு இதா போயிட்டு இருக்காண்டி. என்னன்னு தெரியலடி, ஏதாவது விசாரிக்கணும்டி ஜோதி.
எம்மா, பாண்டி மாமாக்கு இந்த ஊர்ல யார தெரிய போகுது? அவருக்கு ரெண்டு ஃப்ரெண்டு தான் தெரியும். எல்லாத்தையும் மறந்துட்டாரு. வேற எங்க போக போறாரு? அது தமிழ்ச்செல்வி விட்டுட்டு தானே போயிருக்காரு. அது வரைக்கும் சந்தோஷம். இந்த தமிழும் பாண்டி மாமாவும் சேராம இருந்தா போதும், தனித்தனியா இருந்தா போதும். அவர் எங்கேயோ போயிட்டு வரட்டும் விடு.
ஏ ஜோதி, அவ்வளவு சாதாரணமா விட்டுற முடியாதுடி. இதுல ஏதோ விஷயம் இருக்கு. எனக்கு அது மட்டும் ஏதோ தோணிக்கிட்டே இருக்குடி.
சரி, எப்படி இருந்தாலும் பாண்டி மாமா நம்ம வீட்டுக்கு தானே வரணும். வரட்டு பாத்துக்கலாம், விடு விடு.
அதுவும் உண்மைதான். சரி சரி, அந்த தமிழ் செல்வியை காப்பி கொண்டு வர சொல்லியிருக்கேன், காப்பி வாங்கி குடி சரியா?
அப்படியா? வரட்டும் வரட்டும்.
ஜோதிமா காஃபி.
தமிழ்ச்செல்வி, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குற? முன்ன வேலைக்காரியா இருந்த எனக்கு வேலை செஞ்ச, இப்பதான் இந்த வீட்டுக்கு நீ தானே மகாராணி. இதெல்லாம் எதுக்கு கொண்டு வர நீ?
இருக்கட்டுமா, இந்தாங்க குடிங்க. ஏண்டி ஜோதி, நம்ம வீட்டு தமிழ் செல்வி தானே, நான் தான் உனக்கு கொண்டு வர சொன்னேன். இப்போ என்ன? ஏன் தமிழ் செல்வி, நான் கொண்டு வர சொன்னதுல உனக்கு கோவமா கீவமா? சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் செஞ்சு தரேம்மா, என்ன வேணாலும் கேளுங்க.
அட என்னம்மா, என்ன இருந்தாலும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா இருந்தவ தானே, அதான் அதை மறக்காம இருக்கா. பரவாயில்ல, தமிழ் செல்வி பரசெல்லாம் மறக்க மாட்டா போல.
ஆனா பரவாயில்லம்மா, தமிழ் செல்விக்கு அதிர்ஷ்டம் தான். எங்கேயோ இருந்தா இன்னைக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரியே மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா. சரி தமிழ் செல்வி, நீயும் மாமாவும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் சரியா? பழசெல்லாம் மனசுல வச்சுக்காத.
ஆ சரிம்மா.
ஆனா என்ன, எங்க மாமா தான் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறாரு, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன இருந்தாலும் நாங்களாம் வசதியான வீட்டு உள்ளவங்க, அதான் நீங்களாம் எங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க தானே, அதான் எங்க மாமாக்கு மனசு கேட்கல.
இல்லம்மா, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கலம்மா. நான் என்ன இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் வேலைக்காரி தான், அதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அடியே, உன் வாயாலே வேலைக்காரின்னு ஒத்துக்கிட்டு என் மாமா கூட சுத்துறேல, சீக்கிரம் உன்னை பிரிக்கிறேன்டி. நல்ல பம்பா இருந்து உன்னை கொத்துறேன் இரு.
சரி தமிழ் செல்வி, நீ காப்பி குடிச்சியா? போய் குடிப்போ. ஆ சரிங்கம்மா.
பாத்தியாமா, இவகிட்டலாம் நான் பணிஞ்சு பேச வேண்டியதாயிடுச்சு, எல்லாம் என் தலையெழுத்து.
விடு விடு பாத்துக்கலாம். இந்த பாண்டி பையன் எங்க போய் தொலைஞ்சிருப்பான்?
அட நீ வேற பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டே இருக்காத, வந்துருவாரு போ.
அடி போடி, அவன் எங்க போனான்னு தெரியாம எனக்கு தூக்கம் வராதுப்பா. கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்.
நல்ல விஷயத்தெல்லாம் இது ஆராயாது, வீணா போன விஷயத்தெல்லாம் எங்க அம்மா ஆராய்ஞ்சிட்டு உட்காந்துருக்கும்.
இல்லதா, முதல்ல இந்த கடை பேரை மாத்துடி, சொன்னா கேளு.
ஏங்க இப்படி பேசுறீங்க? என்ன இருந்தாலும் அவ நம்ம பொண்ணு தானே, விடுங்கங்க.
இங்க பாரு, இன்னொரு தடவை அவளை நம்ம பொண்ணுன்னு சொன்ன நான் அந்த கடையில வந்து நிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி சரி விடுங்க, நாளைக்கே பெயிண்ட் அடிக்கிறேன்னு கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க சொல்லிடுறேன், விடுங்க. ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி இட்லி வெந்துருச்சான்னு பாருங்க, நான் உள்ள போய் பூரி சுட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
சரிடி சரி, எதுக்குடி என்ன இங்க நிக்க வைக்கிற? எனக்கு வயல்ல வேலை பார்த்தா தாண்டி புரியும் வேலையெல்லாம், எனக்கு அதாண்டி பிடிக்கும், எனக்கு விவசாயம் தாண்டி பிடிக்கும். இட்லி கடைலாம் எனக்கு செட் ஆகாதுடி, உட்ரி நான் வேலைக்கு போறேன்.
ஏங்க நேத்து அந்த முனிஸ் உங்களை என்னென்ன பேச்சு பேசினா, இதுக்கு மேலேயும் அவன் தோட்டத்துக்கு வேலைக்கு போகணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நமக்கும் சுயமரியாதை கௌரவம்லாம் இருக்கு, வேணாம் வேணாம் அதெல்லாம்.
ஏண்டி நமக்கு சுயமரியாதை கௌரவம் தான் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு வேலைக்கு போகாம இங்க நின்னா சரிப்பட்டு வருமா? எனக்கு விவசாயம் பார்க்காம தூக்கம் வராதுடி.
அதெல்லாம் புரியுது, அதெல்லாம் ஒண்ணு நீங்க போக வேணாம். அவன் பேசுறத பார்த்தா எனக்கே கடுப்பு வருது மாமா. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க இருங்க, நான் உள்ள போய் பூரி எடுத்துட்டு வரேன்.
எங்க இவ சொன்னா கேட்க மாட்டா, என்னத்த செய்யறதுன்னே புரியல.
ராசனே ராசனே, எங்க அக்கா இல்லையா?
உள்ளதாமா இருக்கா, சொல்லுமா என்ன வேணும்?
வாடி அனிதா, என்னடி? அக்கா ஒரு 6 இட்லி பார்சல் வேணும்க்கா, அதுக்கு தான் வந்தேன். ஏங்க ஒரு 6 இட்லி கட்டுங்கங்க.
சரிம்மா சரி.
என்னக்கா இன்னைக்கு அண்ணனும் கல்லாக்கிட்ட வந்துட்டாரு, வேலைக்கு போலியா தோட்டத்துக்கு? அடி போடி அனிதா, நேத்து அவர் தோட்டத்துக்கு சாப்பாடு குடுக்கலான்னு போனா அந்த முனிஸ் என்னமோ அப்படி பேசுறான். எவ்வளவு பேச்சு பேசிட்டான் தெரியுமா? வேலை பார்க்க வந்தா அவனுக்கு எவ்வளவு இலக்காரமா போச்சு தெரியுமா? என் மாமன் அப்படி பார்க்க என்னால தாங்க முடியலடி, அதான் போவேணான்னு சொல்லிவிட்டேன். ஆமாக்கா, அந்த முனிஸ் அப்படிதான், வேலைக்கு வரவங்க அப்படிதான் பேசுறான். ஏன் என் வீட்டுக்காரே எத்தனை தடவை பேசியிருக்கான், ஆனா என் வீட்டுக்காரர் ஏத்து பேசி விட்டுருவாரு. அவன் மூஞ்சி ஆளும் நம்ம ஏத்து பேசினா அடங்கிருவான்க்கா. ஆனா ராசனே பேச மாட்டாரு. ஆமா, இவர் எங்க பேசுறாரு? அவன் பேசுறதுக்குலாம் ஊன் கொட்டிக்கிட்டே இருந்தாரு. எனக்கு வந்துச்சு கோபம். அங்கேயே அவனை நல்லா சாணி கரைச்சி ஊத்தி இருப்பேன். ஆளி மொசர கட்டியும் பாரு, அவன் சொந்தமா தோட்டம் வச்சிருந்தா அவன் தான் பெரிய ஆளாட்டம் பேசிட்டு இருக்கான். இத்தனை வருஷம் பண்ணையார் வீட்டுல வேலை பார்த்தாரு தெரியுமா? ஒரு குறை சொல்லியிருப்பாங்களா சொல்லு?
அட என்னக்கா என்கிட்டே சொல்றியா? ராசனை பத்தி எனக்கு தெரியாதா? எவ்வளவு அமைதியானவரு. அதான் அனிதா, மனுஷன் கொல்லல, அதான் போகாதீங்க இட்லி கடையிலே போதும் வியாபாரம்னா சொன்னா கேட்க மாட்டாரு.
ஏமா, நான் விவசாயம் பார்த்து பார்த்து என் காலம் ஓடிருச்சு. விவசாயம் பண்ண என் காலில் மிதிக்கலன்னா அன்னைக்கு எனக்கு தூக்கமே வராது. இவ என்னமோ இட்லி கடையில நின்று பார்சல் பண்ணு குழம்ப வைங்கிறா. எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அனிதா? நீயே சொல்லு.
ஆமாக்கா, ராசனே சின்ன வயசுல இருந்து விவசாயத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த வேலையெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏண்டி அனிதா, அதுக்குன்னு கண்டவே பேசுறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு காது கொடுத்துட்டு இருக்க முடியுமா? ஐயையோ, எனக்கு மனசு கொள்ளலப்பா. அதான் சொன்னேன், கொஞ்ச நேரம் இந்த வியாபாரம் பாருங்க. அந்த ஒரு இடம் இருக்குடி காய் ஏக்கருக்கு, அதை மீட்டு எடுத்துட்டா நம்மளே ஏதாவது போடலாம்ல சொல்லு. அதனாலதான் கொஞ்ச நாள் இருக்க சொன்னேன். பரவாயில்ல ராசனே, நீங்களும் கொடுத்து வச்சவங்க தான். லதாக்கா பாத்தீங்களா, உங்களுக்காக காசு பணம் இல்லைனாலும் மரியாதையோட இருக்குன்னு நினைக்கிறாங்க. இது போதாதா உங்களுக்கு? அப்படி சொல்லுடி அனிதா. நான் சொன்ன அந்த மனுஷன் எங்க கேக்குறாரு? வீம்புக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் அடக்கி இன்னைக்கு இங்க கல்லா கிட்ட நிக்க வச்சிருக்கேன். என்ன பார்சல் கட்டிட்டீங்களா?
கட்டிட்டேன் கட்டிட்டேன். இந்தாமா அனிதா.
இந்தாடி அனிதா. எவ்வளவு காச்சு? 45 ரூபாடி. ஆ இந்தாங்கக்கா. ராசனே, அக்கா சொல்றதே கேளுங்க. அப்புறம் என்ன, அக்கா தான் உங்களுக்காக கூட நிக்கிதுல்ல, பாருங்க. சரி நான் வரேன்க்கா. சரிடி அனிதா. பாத்தீங்களா, அந்த அனிதா கூட புரிஞ்சுக்கிட்டா. நீங்க தான் என்ன புரிஞ்சுக்கல மாமா.
அடியே, என்னடி இப்படி சொல்ற? உன்னை புரிஞ்சுக்காம நான் என்ன பண்ண போறேன் சொல்லு. புரியுதுடி, ஆனா நான் விவசாயம் பண்ணாம தூக்கம் வராதுடி. அதுக்கு தாண்டி சொன்னேன் இந்த மாமா.
அட போங்க மாமா, உங்களுக்கு விவசாயம் பண்ணாதான் தூக்கம் வரும். எனக்கு உங்களை யாராவது ஏச்சி பேசி பேசினா தூக்கம் வருமா சொல்லுங்க? அதனாலதான் வேணாம்னு சொன்னேன். கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க மாமா. நான் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை வச்சு நம்ம இடத்த மீட்டு சொந்தமா விவசாயம் பண்ணுவோம். யார் கேட்க போறா? சரியா?
சரிடி மகாராணி, நீ சொன்னா சரிதான் இருக்கும்.
மாமா, என்னைய மகாராணி கிண்டல் பண்றீங்க? பார்க்க தானே போறீங்க, பாருங்க பாருங்க.
அடியே மர்மவளே மர்மவளே, எங்க போன அந்த நெட்ட கொக்கி? இந்த கிழமை வந்ததுல இருந்து திமிரு எடுத்து தான் அலைஞ்சிட்டு இருக்கா. என்ன பண்றது, சொத்து கைக்கு வர வரைக்கும் அமைதியா தான் இருந்தாகணும். இந்த கிழவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தாலா இல்லையா ஒன்னும் தெரியலையே. போனு கையுமா எங்க தெரியறாளோ, யாரை பாத்துட்டு இருக்காளோ போன்ல. ஆமா, இது என்னது மூடி வச்சிருக்கா எடைய போட்டு, என்னவா இருக்கும்? அடியாத்தே, இது என்ன கலர் கலரா என்னமோ செஞ்சு வச்சிருக்கா? கேக்கா இருக்குமோ? பார்க்கவே நல்லா இருக்கே, சாப்பிட்டு பாத்துருவோமா? கொஞ்சம் புளிப்பா தான் இருக்கு, பரவாயில்ல, பசிக்கு சாப்பிட்டு போடுவோம். ஓ பரவாயில்ல, ஏதோ ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு, ஆனா பசிக்கு சாப்பிட்டோம். சரி சரி, இருந்த மாதிரியே மூடி வச்சிருவோம். மருமவளே மருமவளே, பசிக்குதுடி, ஏதாவது செய்யடி.
அடியே பொன்வண்டு, உனக்கே இது நியாயமாடி? அந்த கிழமை வந்ததுல இருந்து என்ன மதிக்க கூட மாட்டேற பாரு. இப்போ நான் திண்ணையில படுத்து கிடக்குறேன். சொல்லு, என் ரூம் எடுத்து அந்த கிழவனுக்கு கொடுத்துட்டேன். நான் இப்ப எங்க படுத்து தூங்குறது?
யோ, அந்த கிழவன்ட்ட சொத்து பத்து அதிகமா இருக்கு, உன்கிட்ட என்ன இருக்கு? போட்டிருக்க சட்டையை தவிர ஆளை பாரு. போதும் போதும் இந்த தின்ன உனக்கு.
அடி பாவி, இந்த காலத்துல புருஷனை தவிர காசை தான்ப்பா மதிக்கிறாளுங்க.
ரீட்டா, ரீட்டா.
வாடி அருணா, எப்ப வந்தாலும் பொன்வண்டக்கா பொன்வண்டக்கான்னு கூவிட்டு வருவ. இப்ப என்ன ரீட்டா ரீட்டான்னு என் மருமகளை கூப்பிடுற, என்ன விஷயம்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா. ரீட்டா இருக்கா இல்லையா?
இருக்காடி அருணா, என்ன விஷயம் என்கிட்ட சொல்ல மாத்திட்டியோ? இப்ப என்ன உனக்கு ரீட்டா தான் கண்ணுக்கு தெரியறாளோ?
அதெல்லாம் அப்படி இல்ல பொண்ணுண்டக்கா, ரீட்டாட்ட ஒரு விஷயம் கேட்டிருந்தேன், அதான் கூப்பிடுறேன்.
அப்படி என்னடி விஷயம் எனக்கு தெரியாம சொல்ல.
அதுவாக்கா, இந்த ரீட்டாவே வந்துருச்சே.
வாங்க அருணாக்கா.
என்னம்மா ரீட்டா, நான் சொன்ன மாதிரி செஞ்சியா?
அருணாக்கா தயாரா இருக்கு, இருங்க எடுத்துட்டு வரேன். என்னடி அம்மா ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிறீங்க, என்ன விஷயம் என்கிட்ட சொன்னா என்ன?
அட என்னக்கா, சொல்லக்கூடாத விஷயம்லாம் ஒண்ணும் இல்ல. இருங்க, ரீட்டாவே எடுத்துட்டு வரும் பாருங்க.
என்னது இது? இதை எடுத்துட்டு வரா? இதை தான் நம்ம சாப்பிட்டோமே. ஒருவேளை அருணாக்காக செஞ்சு வச்சிருந்தாலோ? அருணாக்கா இந்தாங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் ப்ராஜெக்ட் செஞ்சுட்டேன்.
ரொம்ப நன்றி ரீட்டா, குடு குடு.
எதுக்குக்கா இதெல்லாம் நன்றி சொல்றீங்க? பரவாயில்லக்கா.
என்ன ரீட்டா, வெறும் இலை தான் வச்சிருக்க, உள்ள காணோம் எதுவுமே?
ஐயோ, என்னக்கா சொல்றீங்க? ஆமா, எதுவுமே காணுமே, இந்த தட்டுல தான் செஞ்சு வச்சிருந்தேன். போச்சு போச்சு, மாட்ட போறேன் இன்னைக்கு. அடியே மருமகளே, என்னடி சொல்லுடி. அத்தை, இந்த அருணாக்காவோட பையனுக்கு இன்னைக்கு ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டேவா, அதனால ஃபிளாக் மாதிரி ப்ராஜெக்ட் செஞ்சு தர சொன்னாங்க.
ஆமா பொண்ணுண்டக்கா, ஏதோ ப்ராஜெக்ட் கிரீஜெக்ட்னு செஞ்சுட்டு வர சொன்னாங்களாம். எனக்கு ஒண்ணும் தெரியாது. சரி ரீட்டா தான் கொஞ்சம் படிச்ச புள்ளையாச்சே, அதான் செஞ்சு கொடுமான்னு சொன்னேன். அதான் செஞ்சு வச்சிருக்கேன் வாக்காச்சு, இப்போ ஒண்ணும் இல்ல.
அக்கா, இதுல நான் செஞ்சு வச்சிருந்தேன்க்கா ப்ராஜெக்ட், அதை காணோம். என்னது ப்ராஜெக்டா? அப்ப சாப்பிடுற பொருள் இல்லையோ? அடியே மருமகளே, என்னடி சொல்ற? அதுல என்ன செஞ்சு வச்ச சொல்லு கொஞ்சம். அத்தை, அதுல ஃபிளாக் கலர்ல வரணும்னு ஆரஞ்சு கலர்ல வரதுக்காக பழைய சோத்துல கேசரி பவுடர் போட்டு கலந்து வச்சேன். ஐயய்யா, வெள்ளை கலருக்கு மைதா மாவை கரைச்சி ஊத்துனேன். கடைசியா பச்சை கலருக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாம நம்ம தோட்டத்து மாட்டு சாணி எடுத்து கலந்து வச்சேன் அத்தை. என்னது மாட்டு சாணியா? அத்தை, நீங்க எதுக்கு வாந்தி எடுக்கிறீங்க? அது ப்ராஜெக்டுக்காக செஞ்சது, இதனால உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ கருமமே.
என்னக்கா பொண்ணுண்டக்கா வாந்தி எடுக்கிற? அது ப்ராஜெக்ட் தானே சொல்லுச்சு, என்னமோ உனக்கு சாப்பாடே செஞ்சு தர மாதிரி வாந்தி எடுக்கிற.
அடியே அருணா, அது ஏதோ சாப்பாடுன்னு நினைச்சு நான் தாண்டி சாப்பிட்டேன். கடைசியில இவ என்னென்னமோ சொல்றாளே, மாட்டு சாணி கேசரி பவுடர்னு. ஐயோ, அது சரி, நடுவுல ஏதோ உருண்டையா இருந்துச்சு, அது என்னடி? அதுவா, அது நம்ம ஆட்டு புழுக்கதான் தே. என்னது ஆட்டு புழுக்கையா?
அடி மொட்டச்சி, திங்கிறதுக்கு முன்னாடி அது திங்கிற பொருளா இல்லையான்னு பாத்துட்டு திங்க மாட்டியா?
நான் என்னத்தை கண்டேன், நான் என்னத்தை கண்டேன்? ஏதோ கிச்சன்ல செஞ்சு வச்சிருக்காளேன்னு சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். கடைசியில இவ மாட்டு சாணி ஆட்டு புழுக்கங்கிறா. ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
ஏங்கா ஏங்கா இப்படி பண்ற? இப்போ என் பையன் ப்ராஜெக்ட் என்னன்னு கேட்டா நான் என்னத்த செய்யறது?
அடியே அருணா, நானே சாணியை தின்னுபிட்டு வாந்தி எடுத்துட்டு இருக்கேன், உனக்கு ப்ராஜெக்ட் கேக்குதா? ப்ராஜெக்ட் போடி முதல்ல.
ஜோதி, ஜோதி. ஏய் அஸ்வினி, வாடி, உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, வா வா. ஏய் என்னடி ஜோதி, நீ இங்க இருக்க? நான் உங்க வீட்டுக்கு போய் கேட்டேன் தெரியுமா, நீ உங்க மாமா வீட்டோட வந்துட்டேன்னு சொன்னாங்க. ஆமாடி, நானும் அம்மா இங்க தான் இருக்கோம், வா வா வந்து உட்காரு. அது சரி, நீ உங்க அம்மா இங்கேயே வந்துட்டீங்க ஏண்டி? அப்புறம் உன் கல்யாணம் என்ன ஆச்சுடி? கல்யாணம் வரைக்கும் போச்சுன்னாங்க, நின்றுச்சா? ஆமாண்டி, அதை ஏன் கேக்குற, எப்போதும் போலதான். அடி எப்போதும் போல நின்னா பரவாயில்லையே, உன் பாண்டி மாமா அந்த தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டிட்டாராமே. ஆமாண்டி அஸ்வினி, நீ வேற வயித்தெரிச்சல கிளப்பாத, அந்த கடுப்புல தான் நானும் இருக்கேன். அடியே ஜோதி, அதான் உங்க தமிழ் மாமா அவ கழுத்துல தாலி கட்டிட்டாரு. அப்புறம் நீ இருந்தா இங்க உனக்கு இன்னும் கடுப்பா வரும்ல தமிழ் செல்வியை பார்க்க பார்க்க, அப்புறம் ஏன்டி இங்க இருக்க? அடியே அஸ்வினி, நான் என்ன தமிழ் மாமா அவளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம எங்கேயாவது போயிருவோம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நினைச்சியா? நான் அவங்க ரெண்டு பத்தி நிம்மதியாவே இருக்கக்கூடாதுன்னா நான் இங்க வந்து இருக்கேன்டி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அவங்கள பிரிச்சுட்டு நான் பாண்டி மாமாவை திரும்ப கல்யாணம் பண்ணுவேன். அட போடி, ஒவ்வொரு தடவையும் இதான் சொல்றேன், ஆனா ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல என்னமோ. ஏ அஸ்வினி, அப்படிலாம் நினைக்காத, இந்த தடவை பாரு நான் தான் ஜெயிப்பேன். ஏய் ஜோதி, உனக்கு என்ன குறைச்சல்? நீ பேசாம வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீ திரும்ப திரும்ப பாண்டி மாமா பாண்டி மாமான்ட்டு இருக்க சொல்லு? அடியே அஸ்வினி, சின்ன வயசுல இருந்து பாண்டி மாமா மனசுல வச்சிருக்கேன்டி, நான் சாகுற வரைக்கும் அதை மறக்க முடியாது. அது சரி, என்னமோ பண்ணு. சரி, ஏதாவது டீ காஃபி போட்டு வாடி, டயர்டா இருக்கு. அதே ஏண்டி நான் போட்டு வரணும்? அதான் எங்க வீட்ல காசு கொடுக்காத ஒரு வேலைக்காரி இருக்காளே, அவளே கொண்டு வர சொல்றேன். ஏய் யாரடி சொல்ற? இருடி அஸ்வினி கூப்பிடுறேன். தமிழ்செல்வி, தமிழ்செல்வி. ஆ சொல்லுங்கம்மா. தமிழ்செல்வி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? ஐயோ ஏன் அப்படிலாம் சொல்றீங்க? சொல்லுங்க, என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன். இவ என் ஃப்ரெண்டு அஸ்வினி, என்ன பக்கத்துக்காக ஊர்ல இருந்து வந்திருக்கா. இவளுக்கு காஃபி டீ ஏதாவது போட்டு வரியா? உன்னால முடிஞ்சா இல்ல நான் போட்டுக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காளா, அதான் பேசிட்டு இருக்கோம், கோச்சுக்காத. ஐயோ அதனால என்ன, இருங்க நானே போய் விட்டு எடுத்துட்டு வரேன். ரொம்ப thanks Tamilselvi. அடியே ஜோதி, என்னடி இப்படி நடிக்கிற? இப்பதான் அவளை கழுவி கழுவி ஊத்துன, இப்ப இப்படி நடிக்கிற? அஸ்வினி, இப்ப நானு இங்க நல்ல பாம்பா நடிச்சிட்டு இருக்கேன்டி, சரியா? நல்லா தான் நடந்துட்டு இருக்கேன். தமிழ் செல்வி நல்லா ஐஸ் வச்சுக்கிறேன், நல்லவ மாதிரி தான் நடிக்கிறேன். வில்லியா இருக்கிறத விட நல்லவள மாதிரி நடிச்சு வில்லியா இருக்கிறதாண்டி புத்திசாலித்தனம். அதனால நடிச்சு நம்ப வச்சு இவளை கழுத்த இருக்கிறது தான் என்னோட திட்டமே. ஏ ஜோதி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைடி, சொன்னா கேளுடி. உன்னதான் அந்த கார்த்தி லவ் பண்ணிட்டு இருக்கா, அவனுக்கு நீலாம் உசுரா இருக்க. அப்புறம் ஏன்டி, அவன் நல்ல பையன், உன் மாமனை விட அழகா இருப்பான், நீ அவனே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. அடச்சி நீ வேற வாய மூடு. அவன் லவ் பண்ணானா எனக்கு என் பாண்டி மாமா தான் முக்கியம், நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ பேசாம இரு.
தமிழே, தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
தமிழ் செல்வி, இங்க வா.
ஏய் ஜோதி, இது உங்க பாண்டி மாமா தானே? வந்தோன்னு தமிழ் செல்வியை கூப்பிடுறாரு. ஆமாண்டி, அதான் வயித்தெரிச்சலா இருக்கு, நீயே பாரேன். ஏங்க என்னங்க சொல்லுங்கங்க.
தமிழ் செல்வி, கொஞ்சம் மேல வாயே, என் கூட ரூமுக்கு வா.
ஏங்க ஏங்க கையை விடுங்கங்க. ஜோதியோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் டீ போட்டுட்டு இருக்கேன், போட்டுட்டு வரேன், நீங்க போங்க, கையை விடுங்கங்க.
தமிழ் செல்வி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நீ மேல வாயேன், சொல்றது கேளு. அதெல்லாம் ஜோதி பாத்துக்குவா. ஜோதி, நீ டீ போட்டு கொடு உன் ஃப்ரெண்டுக்கு, சரியா? நான் தமிழ் செல்வியை கூட்டிட்டு போறேன்.
ஏங்க விடுங்க, நான் போட்டு கொடுத்துட்டு வரேன், விடுங்கங்க.
அதெல்லாம் அவ பாத்துக்குவா, நீ வா, நான் சொன்னா கேளு, வா.
ஏ ஜோதி, என்னமோ பிரிக்க போறேன் கிழிக்க போறேன்னு உங்க மாமா பார்த்தா அவ மேல இவ்வளவு உசுரா இருக்காரு, டீ கூட போட விட மாட்டாரு. பாத்தியாடி அஸ்வினி, இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இவங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். இரு, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ, எனக்கு டீ வேணாப்பா. நீ தமிழ் செல்வி இதுக்கு மேல கோவத்துல எனக்கு மிளகாத்தூளை போட்டாலும் போட்டுருவ. எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன், நீயே போட்டு குடி. ஏ அஸ்வினி, நில்லடி நில்லடி. ச்சே, ஏ தமிழ் செல்வி, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி. என்னையே வெறுப்பேத்துறல, உனக்கு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா கடையில் அடுப்பில் மொத்தம் எத்தனை இட்லி இருந்தது? மறுபடியும் சொல்றேன், லதா கடையில் அடுப்பில் மொத்தம் எத்தனை இட்லி உள்ளது? உங்க பதில சீக்கிரம் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு காதலுக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.